بسم الله الرحمن الرحيم.
وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره هو أنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب. قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك وإننا لفي شك مما تدعونا إليه مريب.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாமல் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு துவாவின் முக்கியத்துவத்தையும் அதன் வழிமுறையும் பற்றி தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனைகளின் மூலமாகவும் உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு அடியார்களும் துவாவினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். படைத்த அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கான அழகான ஒரு பாதை தான் பிரார்த்தனை என்பது.
பிரார்த்தனை என்பது இபாதத்துக்களின் வணக்க வழிபாடுகளின் ஒரு அடிப்படையான விஷயம் என்று குர்ஆனும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதின் மூலமாக இறை நெருக்கத்தை நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். பிரார்த்திப்பதின் மூலமாக இறை நெருக்கம் நமக்கு கிடைக்கிறது. இறைவன் நம்முடைய பிரார்த்தனைக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்திலே நாம் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பாதை தான் பிரார்த்தனை. இந்த துஆ செய்வதின் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம். அல்லாஹ் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கின்றான். நாம் செய்கின்ற சாலியான நல்ல அமல் இந்த உலகத்திலே செய்கிறோம் என்றால் நமக்கு நெருக்கடி, கஷ்டங்கள், துன்பங்கள் வரும் பொழுது அந்த சாலியான நல்ல அமல்கள் அல்லாஹ்விற்காக இஹ்லாஸான முறையை செய்திருப்போம் என்று சொன்னால் அதை அல்லாஹ்விடத்திலே கூறி நாம் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கிறான், நிறைவேற்றி கொடுக்கிறான், பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் நெருக்கமானவன், பதிலளிக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். எனவே நாம் இந்த உலக வாழ்க்கையில் சாலிஹா நல்ல அமல்களை இஹ்லாஸான முறையில் செய்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்து கொண்டோம் என்றால் அந்த அமல்களின் மூலமாக நாம் பிரார்த்தித்தோம் என்றால் அல்லாஹ் தாலா நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக, பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அவனுடைய பதிலையும் அவனுடைய பிரா அவன் பதிலளிக்கக்கூடியது நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை நாம் சாலிஹா நல்ல அமல்களை இஹ்லாஸான முறையில் செய்ய வேண்டும். எனவேதான் உலகத்தில் வந்த ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹ்வை பற்றி மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். ஏனென்றால் ரப்பு ரொம்ப நெருக்கமானவனாக இருக்கிறான், அவன் பதில் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், உன்னுடைய துஆவை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று எல்லா நபிமார்களும் பிரா மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அல்லாஹு தாலா சூரத்துல் ஹூதிலே சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாயத்தை பார்த்து சொன்னார், யா கௌமி அபுதுல்லாஹ் மா லக்கும் மின் இலாஹின் கைரு. என் கூட்டமே, மக்களே, நீங்கள் உங்களுக்கு வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள் என்று அவர்களுக்கு கூறினார்கள். ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அர்ல் வஸ்தஅமரக்கும் ஃபீஹா. அவன்தான் பூமியிலிருந்து உங்களை படைத்தான், அதிலே அவன்தான் உங்களை வசிக்க செய்திருக்கிறான். ஃபஸ்தக்ஃபிரூஹு, எனவே அவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், தௌபா செய்யுங்கள். சும்ம தூபு இலைஹி, பிறகு அவன் பக்கமே நீங்கள் மீளுங்கள். ஏனென்றால் இன்ன ரப்பி கரீபுன் முஜீபுன், என்னுடைய இறைவன் இருக்கிறானே அவன் மிக நெருக்கமாக இருக்கிறான், பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று சாலே அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாய மக்களுக்கு கூறியதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இன்ன ரப்பி கரீபுன் முஜீபுன், என்னுடைய இறைவன் மிக நெருக்கமாக இருக்கின்றான். முஜீபுன், உங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், உங்களுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே இறை நெருக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவனை வணங்க வேண்டும், இபாதத்தில் ஈடுபட வேண்டும். உங்களுடைய சாலிஹான அமல்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடியவனாக, பதில் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே நம்முடைய வாழ்வில் இறைவனை பற்றியான அந்த நெருக்கத்தை மக்களுக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள், இன்ன ரப்பி கரீபுன் முஜீப், நிச்சயமாக என்னுடைய இறைவன் மிக நெருக்கமாக இருக்கின்றான், பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று கூறினார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்றால் நாம் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் சாலிஹான நல் அமல்களை செய்ய வேண்டும். அந்த சாலிஹான அமல்களிலே இஹ்லாசும் இறை அச்சமும் தூய்மையும் இருக்கும் என்றால் அந்த அமல்களின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோம் என்றால் அல்லாஹ் தஆலா அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அமல்களை சாலிஹான நல் அமல்களின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறான், நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கிறான், நமக்கு ஏற்பட்ட நெருக்கடியிலிருந்து விலக பாதுகாப்பை அளிக்கின்றான் என்பதை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் சாலியான நல்ல அமல்களை செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக இஹ்லாஸோடு செய்ய வேண்டும். அப்படி செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே நம்ம துஆ செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் சென்ற சமுதாயத்தினுடைய ஒரு நிகழ்வை நமக்கு உதாரணமாக எடுத்து கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கமாக நெருக்கத்தை பெறுவதற்கு சாலியான அமல்கள் தேவை. அந்த சாலியான அமல் நம்ம இடத்துல இருந்தால் அந்த சாலியான அமலை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்தால் அல்லாஹ் அந்த துஆவின் மூலமாக நம்முடைய கஷ்டத்தை நீக்குகிறான், நம்முடைய துன்பத்தை அகற்றுகிறான், நமக்கு பாதுகாப்பு அளிக்கின்றான் என்ப என்பதை உணர்த்துகின்ற வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் சென்ற சமுதாயத்திற்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிட்டு காட்டுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன்பு மூன்று மனிதர்கள் ஒரு பகுதியிலே சென்று கொண்டிருந்தார்கள். சென்று செல்கின்ற பொழுது அபயம் பெறுவதற்காக வேண்டி ஒரு குகைக்குள்ளே செல்கிறார்கள். அந்த குகைக்குள் சென்ற உடனே அந்த குகையானது அடைந்து விடுகின்றது. ஒரு ஒரு வழியாக போனாங்க. அந்த வழியில் போய் உள்ளே போன உடனே அந்த அந்த குகைக்குள் சென்ற பிறகு அந்த குகைக்குள் அடைந்து விட்டார்கள். ஒரு கல் விழுந்து அடைஞ்சு போச்சு. அந்த உள்ளே மூன்று மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். லா இஞ்சிக்கும், அவர்களை பாதுகாக்கக்கூடிய வெற்றி தரக்கூடிய ஒன்றுமே இல்லை. விதா விசாலி அமாலிக்கும், அவர்கள்ட்ட இருக்கிற நல்ல அமல்களை தவிர. அந்த மூவரும் ஆலோசனை செய்து அன் ததுல்லா பிசாலி அமாலிக்கும், நீங்கள் எல்லா இடத்தையும் துவா செய்யுங்க. எப்படி உங்களுடைய சாலிஹா நல்ல அமல்களை வைத்து துவா செய்தால் அல்லாஹ் தஆலா இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து, இந்த குகையிலிருந்து நம்மை வெளியாக்குவான். வேறு யாருடைய உதவி நமக்கு கிடைக்காது. எனவே நாம் செய்த நல்ல அமல்களை கொண்டு நீங்கள் ஒருவருக்கு ஒரு ஒருவர் துவா செய்யுங்கள், ஒருவருக்கு ஒருவர் துவா செய்யுங்கள் என்று அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். ஆலோசனை செய்து ஒரு துவா கேட்கிறாங்க, தான் செய்த நல்ல அமலை. அதிலே ஒருவர் துவா செய்கின்றார். நான் ஒரு என்னுடைய என்னுடைய உறவினர்களுடைய ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணிடத்திலே நான் தவறான முறை நடந்து கொள்வதற்காக நெருக்கமாக ஆகிவிட்டேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை பேசிவிட்டேன், நெருக்கி நெருங்கிவிட்டேன். அந்த நெருக்கம் ஏற்படுகின்ற போது யாருடைய பார்வை படவில்லை, அல்லாஹ் மட்டுமே பார்க்கின்றான் என்ற உணர்வு இருந்தது. எனவே அந்த பெண்மணி சொன்னால், இத்தகில்லா, நீ அல்லாஹை பயந்து கொள், அல்லாஹ் உரித்த ஒரு உரிமையை அவனை தவிர வேறு யாரும் இதை அல்லாஹ்வுடைய அந்த அமானிதத்தை யாரும் உடைத்து விடக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய பயத்தை கூறினாள். எனவே அந்த பெண்ணிடத்தில் நெருங்குவதை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ்வுடைய அறை இறையச்சம் மட்டும்தான் என்னை தடுத்தது.
நான் அவருடைய அந்த வார்த்தையை கேட்டு அல்லாஹ்வுடைய பயத்தினால் அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பெண்ணிடத்திலே அந்த தவறான நடைவை விட்டு நான் விலகி கொண்டேன் யா அல்லாஹ். ஒயின் ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹில ஃபஃபர்ரிஜ் அன்னா. யா அல்லாஹ், இந்த காரியத்தை, இந்த தவறான காரியத்தை செய்வதற்கு நான் நெருக்கமாக ஆகி செய்யாமல் தன்னை என்னை பாதுகாத்துக் கொண்டேன் என்றால் அது உன்னுடைய இறையச்சத்தின் காரணமாகத்தான், நீ பார்க்கின்றாய் என்ற பயத்தின் காரணமாகத்தான் இந்த பாவத்தை விட்டு நான் விலகிக் கொண்டேன். எனவே இந்த அமல் உன்னுடைய பொருத்தத்தரக்காக இருக்குமே என்றால் யா அல்லாஹ், இந்த அமலை ஏற்றுக்கொண்டு இந்த சாலியான அமலின் காரணமாக எங்களுக்கு இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றி இந்த குகை விட்டு வெளியே போகக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்று ஒருவர் துஆ செய்கிறார். அல்லாஹு தஆலா அந்த அமல் அவர் அந்த தவறான செயலை விட்டு தன்னை தற்காத்து கொண்டது இறை பொருத்தத்தின் அடிப்படையில் என்ற அடிப்படையிலே அல்லாஹு தாலா அந்த குகையிலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைக்கின்றது. அவர்களிலே முழுமையான முறையில் வெளியே வர முடியவில்லை. அடுத்து ஒருவர் துஆ செய்கிறார், யா அல்லாஹ், என்னிடத்திலே என்னிடத்திலே ஒரு என்னிடத்தில் வந்து ஆடு மே என்னிடத்திலே ஒரு ஆள் வேலை செய்தார் பல ஆண்டு காலமாக. அவர் வேலை செய்துவிட்டு கூலி வாங்காமல் சென்று விட்டார். அந்த கூலியை நான் பாதுகாப்பாக வைத்திருந்தேன், அந்த அமானிதத்தை பாதுகாத்து கொண்டிருந்தேன். அந்த வேலை செய்தவர் சென்று விட்டார். அதை நான் பாதுகாப்பாக வைத்து வியாபாரம் செய்ததிலே பெரும் பெரும் ஆட்டு மந்தை, ஒட்டக மந்தை எல்லாம் நான் சேர்த்து வைத்திருந்தேன். சில காலங்கள் கழித்து அவர் வந்து என்னிடத்தில் கேட்டால், எனக்கு நான் செய்த அந்த கூலி எனக்கு கொடுங்க என்று. அப்போது நான் சொன்னேன், இங்கே இருக்கிறது அனைத்தையும் நீங்கள் அழைத்து கொண்டு சென்று விடுங்கள், இதெல்லாம் உங்களுக்குரியது தான் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் என்னை பரிகாசம் செய்கிறீர்களா என்று கேட்டார்கள். அப்போது சொன்னேன், நான் பரிகாசம் செய்யவில்லை, இது அனைத்து உன்னுடைய பாதுகாப்பு, உன்னுடைய அமானிதத்தை நான் பாதுகாத்து வைத்துக் கொண்டேன் என்று சொன்னார். அவருக்கு அந்த திருப்பி கொடுத்து விடுகிறார், தன்னுடைய சம்பளத்தை திருப்பி பெருமடங்காக பெருக்கி கொடுக்கிறார். அப்பொழுது அவர் அல்லாஹ்விடத்தில் துஆ, யா அல்லாஹ், இந்த உன் அவருடைய சின்ன சம்பளத்தை நான் பாதுகாப்பாக வைத்து பல ஆண்டுகள் கழித்தாலும் அல்லாஹ் உனக்காக வேண்டி நாளை நீ மறுமையிலே கேட்பாய் என்ற பயத்தின் காரணமாக அந்த பொருளாதாரத்தை பாதுகாப்பாக வைத்து அவர் வந்தவுடனே நான் கொடுத்து விட்டேன் யா அல்லாஹ். ஒயின் ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹிக, இது உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக நான் செய்திருந்தால் இந்த குகையை விட்டு ஃபஃபர்ரிஜ் அன்னா, இதை விட்டு நாங்கள் வெளியே போவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்துவாயாக என்று அவர்கள் துஆ செய்கிறார். அல்லாஹ் தஆலா துஆவை கபூலாக்குகிறார். காரணம், அவர் இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அவருடைய சம்பளத்தை பாதுகாப்பாக வைத்து அதை வருமானம் ஈட்டி அவரிடத்தில் அந்த கடமை ஒப்படைக்கின்றார். ஏ இரண்டாவது மூன்றாவது ஒருவர் துஆ செய்கிறார், எனக்கு பெற்றோர்கள் இருந்தார்கள், பிள்ளைகள் இருந்தார்கள், என்னுடைய பெற்றோர்கள் நான் மதிப்பளிக்கக்கூடியவனாக இருந்தேன். ஒரு நாள் நான் வருவதற்கு தாமதம், வீட்டுக்கு வருவது தாமதமாகிவிட்டது, என்னுடைய பெற்றோர்கள் உறங்கிவிட்டார்கள், என்னுடைய பிள்ளைகள் பெற்றோர்கள் சாப்பிடாமல் பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்தேன். அவர்கள் அந்த பெற்றோர்களை நான் மதிக்கக்கூடியவர்களாக உணவளிக்கக்கூடியவர்களாக இருந்தேன். ஏனென்றால் நீ உன்னுடைய கட்டாய கடமை கட்டளை என்ற அடிப்படையில் என்னுடைய பெற்றோர்களை நான் மதிக்க மதிக்கக்கூடியவனாகவும் அவர்களுக்கு உணவளிக்கக்கூடியவனாகவும் நான் இருந்தேன் யா அல்லாஹ். இது உன்னுடைய திரு பொருத்தத்தை செய்வதற்காகத்தான் நான் செய்தேன் யா அல்லாஹ். இந்த காரியத்தை நான் உனக்காக வேண்டி செய்திருந்தால் இந்த சோதனை இந்த கஷ்டத்திலிருந்து நீக்கிவிடு யா அல்லாஹ் என்று அவர் துஆ செய்தார். பெற்றோரை மதித்து பெற்றோருடைய கடமையை நிலைநாட்டிய அந்த சாலியான அமலை வைத்து அல்லாட்ட அவர் துவா கேட்கிறார், யா அல்லாஹ் இந்த அமலை நான் உனக்காக செய்திருந்தால் எங்களுக்கு ஏற்பட்ட இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாற்றான்னு கேட்குறாங்க. இப்போ அந்த துவாவையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவார். மூவருமே அந்த குகையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்து கொடுத்து வெளியே அவர்கள் பாதுகாப்பு வெற்றி பெற்று விடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய துவாவை கபூலாக்குகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய நெருக்கம் மிக அவசியமான ஒன்று. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்றால் சாலியான நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அப்படி சாலியான நல்ல அமல்கள் இஹ்லாஸான முறையில் உள் தூய்மையோடு அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நாம் செய்தோம் என்று சொன்னால் அந்த அமலை வைத்து அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திப்போம் என்றால் அல்லாஹ் தஆலா அந்த பிரார்த்தனையின் மூலமாக இறை நெருக்கத்தை நமக்கு கிடைக்கிறது. இறை நெருக்கத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா முஜீபுன் நமக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான், நம்முடைய ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவனாக இருக்கிறான், நமக்கு ஏற்பட்ட அந்த சோதனை, கஷ்டம், துன்பம் இவைகளை விட்டு நீக்குகிறான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ அல்லாஹ்வுடைய நெருக்கம் அவசியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நாம் அல்லாஹ்வுடைய இடத்திலே துஆ செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். பிரார்த்தனை என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அப்படி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தினால் அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்பட்ட சோதனையை அகற்றக்கூடியவனாக இருக்கிறான், நம்முடைய பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், நம்முடைய அமல்களை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நம்முடைய சாலிஹான அமலை நாம் செய்த நல்ல அமல் இஹ்லாஸோடும் இறையச்சத்தோடும் உள் தூய்மையோடும் இருந்தால் அல்லாஹ் அதை அங்கீகரித்து கொண்டு அந்த அமல்களின் மூலமாக நமக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நீக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழும் பொழுது துவா என்பது அவசியமான ஒன்று, முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஒவ்வொரு மூமினாராகிய நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது. எனவே துவா என்பது இபாதத்தின் வணக்க வழிபாடுகளினுடைய ஒரு அடிப்படையான ஒரு விஷயமாக அது இருப்பதினால் இபா துவா என்பது ஒரு பிரா துவா என்பது ஒரு இபாதத்தினுடைய முக்கியமான ஒரு பங்கு இருக்கிறது. எனவே அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால் சாலிஹான நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். அதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி சாலிஹான அமலை நாம் இஹ்லாஸோடு இறையச்சத்துடன் செய்தால் அதன் மூலியமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் அல்லாஹ் தஆலா அதை அங்கீகரித்துக் கொண்டு நமக்கு ஏற்பட்ட சோதனை அகற்றக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நமக்கு இந்த குர்ஆனும் ஹதீஸும் தெளிவுபடுத்துகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரார்த்தனை என்று துவா என்று இறை குர்ஆன் சொல்கின்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டிய முறைப்படி நாம் எப்பொழுதும் இந்த துன்யாவில் வாழுகின்ற பொழுதெல்லாம் ரப்பிடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாகவும் இஹ்லாஸோடும் இறையச்சத்தோடும் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாகவும் நம்முடைய பிரார்த்தனைக்கு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறார். இன்ன ரப்பி கரீபுன் முஜீபுன், நிச்சயமாக என்னுடைய இறைவன் மிக நெருக்கமாக இருக்கிறான், பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான், பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சாலி அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களும் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி இஹ்லாஸோடும் இறையச்சத்தோடும் பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலாவுடைய பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும் என்றால் நாம் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் நம்முடைய தேவை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே தான் அல்லாஹ் தஆலா நீ என்னை அழையுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நினைவூட்டுகின்றான். எனவே இந்த துஆவினுடைய மகத்துவத்தை புரிந்து விளங்கி நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் படைத்த அல்லாஹ்விடத்திலே மட்டுமே பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.